நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு பேச்சு நடத்த ஐந்து பேர் குழுவை அறிவித்தது அதிமுக. அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர் கே பி முனுசாமி தலைமையில் ஐந்து பேர் அடங்கிய குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் இந்த குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என அதிமுக அறிவிப்பு. எம்பி வைத்திலிங்கம், அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி மற்றும் ஜே சி டி பிரபாகர் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, தேர்தல் பிரச்சார பணி குழுக்களையும் அதிமுக அறிவித்துள்ளது. இதை குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், இந்த குழுல யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலானது விரைவில் நடைபெற இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையமானது தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் என அனைத்து கட்சிகளும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன. திமுக சார்பில் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் கூட்டணி பேச்சு தொடர்பாகவும் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக அதிமுக சார்பாக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அந்த கட்சியின் சார்பில் ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கட்சியினுடைய துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய முனுசாமி மற்றும் வைத்திலிங்கம் ஆகிய இரண்டு பேர் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவை பொறுத்தவரையில் வைத்திலிங்கம், முனுசாமி தவிர்த்து அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி மற்றும் கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஜே சி டி பிரபாகர் ஆகிய ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதியை ஒதுக்குவது, எத்தனை தொகுதிகளை ஒதுக்குவது என்பது தொடர்பான இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவானது முடிவு செய்யும் என அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே அதிமுக சார்பில் தலைவர்கள் பேசும்போது தேர்தல் அறிவித்த பிறகு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கும் என்ற ஒரு தகவலை தெரிவித்து வந்த நிலையில் தற்போது முன்கூட்டியே இந்த கூட்டணி குறித்து, தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவானது ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே இந்த கூட்டணி குறித்தும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறிய பெரிய கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுடன் கூட்டணி குறித்து, தொகுதி பங்கீடு குறித்தும் இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே பேச்சுவார்த்தையை தொடங்கும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
விக்னேஷ், எந்தெந்த கூட்டணி கட்சிகளுடன் இவங்க இவர்கள் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாங்க?
அதாவது ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான அதிமுகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியான பாஜகவும் வைக்க வாய்ப்பு இருப்பதாக பல்வேறு கட்சி தலைவர்களும் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் கூட அதிமுகவை பொறுத்தவரையில் தற்போது வரை தனித்து செயல்படுவதாகவும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட முப்பத்தி ஏழு தொகுதிகளில் தனித்து நின்று வெற்றி பெற்றதாகவும் அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுகிறது. இருப்பினும் கூட இந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை அமைக்க குழு அடிக்க அமைக்கப்பட்டதன் அடிப்படையில் நிச்சயமாக அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் மட்டுமில்லாமல் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கூட மத்திய பாஜக அமைச்சரும் கூட அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி உறுதியாகிவிட்டதாக ஒரு தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பாஜக தவிர்த்து பாஜக மட்டுமல்லாது பல்வேறு தமிழகத்துக்கு கூடிய சிறிய சிறிய கட்சிகளும் இருக்கின்றன. அவர்களையும் கூட்டணியில் இணைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையும் இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளாக தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு தொடங்கும் பட்சத்தில் எந்த கட்சிகளுக்கு எந்த தொகுதியை ஒரு ஒதுக்குவது, அதிமுக சார்பில் எந்த தொகுதியை தக்க வைத்துக் கொள்வது மற்றும் எத்தனை தொகுதிகளை எந்தெந்த கட்சிகளுக்கு ஒதுக்குவது என்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்படும். அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய முனுசாமி மற்றும் வைத்தியலிங்கம் தலைமையில் இந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவானது எந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், இந்த ஐந்து பேரை சந்தித்து கூட்டணிகள் இடம்பெற விரும்புபவர்கள் மற்றும் அதிமுக சார்பில் கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய விரும்புபவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடனும் இந்த ஐந்து கொண்ட குழுவானது ஆலோசனை நடத்தி கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த விவரங்களை முழுமையாக முடிவு செய்யும்.